செங்கம் அருகே 75ஆம் ஆண்டு eruthuvedumvizha. 200க்கும் மேற்பட்ட காளைகள் சீறி பாய்ந்தன. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த குப்பநத்தம் பகுதியில் பாரம்பரிய எருது விடும் விழா வருடந்தோறும் பொங்கல் பண்டிகை தொடர்ந்து நடத்துவது வழக்கம். இந்த ஆண்டு 75ஆம் ஆண்டு eruthuvedumvizha விழா குழுவினர் தலைமையில் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. முதலில் களம் கண்ட கோயில் காளையை தொடர்ந்து செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மட்டுமின்றி தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் இருந்தும் 200க்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை குறைந்த நொடியில் கடந்த காளையை தேர்ந்தெடுத்து முதல் பரிசாக 1,01,000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 75,000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 55,000 ரூபாயும், அதனைத் தொடர்ந்து 28 பரிசுகளும் ஆறுதல் பரிசுகளாக 50 பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் எருதுவிடும் விழாவில் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க செங்கம் காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் உட்பட சுமார் 100க்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டனர். மேலும் இவ்விழாவை காண்பதற்காக செங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை கண்டு ரசித்தனர்.